இனி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஜீவாமிர்தம் செய்ய போகிறோம் வயலுக்கு. அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்மளுக்கு வந்து சாணி, நாட்டு மாட்டோட சாணி வந்து எடுத்திருக்கோம். அதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கரைச்சி நாட்டு மாட்டோட சாணியை வந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரம்மில் கரைச்சி ஊற்றிக்கணும். நாட்டு மாட்டு சாணியை கரைச்சாச்சு. அடுத்து கோமியம் அஞ்சு லிட்ரு, சாணி அஞ்சு கிலோ, கோமியம் அஞ்சு லிட்ரு ஊற்றியாச்சு. அடுத்து எந்த வயலுக்கு நம்ம அந்த மருந்தை அந்த ஜீவாமிர்தத்தை பயன்படுத்துகிறோமோ அந்த வயல்லேருந்து மண் அதை ஒரு ஒரு கிலோ அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி கரைச்சி ஊற்றிக்கணும். ஊற்றியாச்சு. அடுத்தது வெல்லம் ஒன்றரை கிலோ, கடல மாவு, கடல மாவோ இல்லை பயிர் மாவோ ஏதோ நம்ம போட்டுக்கலாம். ஒன்றரை கிலோ, ஒரு கிலோவுக்கு அஞ்சு கிலோ சாணி, அஞ்சு லிட்ரு கோமியம் பயன்படுத்தணும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டோம். எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இது எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்படி நம்ம நல்லா கலந்துருக்கோம். எப்படி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இன்னைக்கு மட்டும் கையை வச்சுக்கலாம். நாலுலேருந்து குச்சி வச்சு நல்லா காலைல இருபத்தஞ்சி சுற்று, மதியானம் சா அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னே ஒரு இருபத்தஞ்சி சுற்று, சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே ஒரு இருபத்தஞ்சி சுற்று சுற்றினோம்னா இதில் ஒரு நல்லா இந்த இது இது ரெடி ஆகிடும். நன்றி.